நான் 9th தான் படிக்கிறேன். நான் எந்த பருவம் இனிமேன்னு சொல்றேன்னு எதிர்பார்ப்பீங்க?
குழந்தை பருவத்தை பத்தி இல்லைன்னா இளமை பருவத்தை பத்தி?
இல்ல மேடம், முதுமை பருவம் தான் இனிமைன்னு சொல்றேன். முதுமையில தான் முழுமையான இனிமை இருக்கு. அதனால முதுமை பருவம் தான் இனிமையான பருவம். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பையன்கிட்ட போய், தம்பி உன்னோட பருவத்தையும் அறிவியலையும் சம்பந்தப்படுத்தி ஒரு கவிதை எழுதுப்பான்னு சொல்றாரு. உடனே அந்த பையன் எழுதுறான் பாருங்க, என்னத்தான் கம்ப்யூட்டர்ல விண்டோஸ் இருந்தாலும் அது வழியா நான் பக்கத்து வீட்டு விமலாவையும் எழுத்த வீட்டு கமலாவையும் சைட் அடிக்க முடியுமா? ஒரு தாத்தாட்ட கொண்டு போய் கொடுக்கறாங்க. அவரு எழுதுறாரு பாருங்க கவிதை, நாங்க இன்பத்தை இன்பாக்ஸ்ல போட்டு, சந்தோஷத்தை அவுட் பாக்ஸ்ல போட்டு, மகிழ்ச்சியை சென்ட் பண்ணி, கவலையும் கோபத்தையும் டெலீட் பண்ணிட்டு, மனச வைப்ரேட்டா வச்சுக்கிட்டு அன்பை எங்க ரிங்டோனா வச்சிருக்கோம்னு எழுதுறாருங்க. அதுதாங்க முதுமை, முழுமையான இனிமை. முதுமை பருவம் எப்படி தெரியுமா? சுட சுட சுவையா செஞ்சு வச்சிருக்கிற பிரியாணி. ஆனா மொத 3 பருவம் இருக்கே, அது எப்படி தெரியுமா? இடையில காய்கறிய நறுக்கிறது, மசாலாவை அரைக்கிறது, வாசனைய பிடிக்கிறது மாதிரி எடுத்து சாப்பிடும் போது தானே இனிமை. அதுதாங்க முதுமை. அதனால தான் சொல்றேன், இனிமையான பருவம் முதுமை பருவம் தானே. கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு, கடமை எல்லாம் செஞ்சாச்சு. எங்க லைஃப் டேஸ்ட்லெஸ் லைஃப் இல்லைங்க, டென்ஷன்லெஸ் லைஃப்.
யாழினி, உங்களுக்கு தாத்தா பாட்டி இருக்காங்களா?
இருக்காங்க மேடம். அந்த பருவத்தை பார்த்து பொறாமப்பட்டு பேசுறேன்.
அப்ப சந்தோஷம், அப்ப சந்தோஷம்.
தாய்க்கு குழந்தைக்கு பால் ஊட்டுறதுல இனிமை, கவிஞனுக்கு நல்ல கவிதை எழுதுறதுல இனிமை, நட்புக்கு பிரிவே இல்லைன்னா இனிமை, பொண்ணுங்களுக்கு நல்ல மேக்கப் போட்டுக்கிறதுல இனிமை, நம்ம பசங்களுக்கு பஸ்ல தொங்கிக்கிட்டே உள்ள இருக்க அவங்க ஆளை சைட் அடிக்கிறதுல இனிமை, பொண்ணை பெத்தவங்களுக்கு தங்க விலை குறைஞ்சா இனிமை, வயசானவங்களுக்கு பிள்ளைங்க கிட்ட திட்டு வாங்காம இருந்தா இனிமை. ஆனா எங்களுக்கு, எனக்கு மட்டும் இல்ல, ஒட்டு மொத்த மக்களுக்குமே எந்த பருவத்துல தெரியுங்களா இனிமை? தத்தி தத்தி நடந்து மழை பேச்சு பேசி சின்ன சின்ன சேட்டைகள் செஞ்சு சந்தோஷம் அப்படின்ற மகுடத்தை சூட்டிக்கிட பருவமும், கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வெறுப்ப தன் முகத்துல காட்டாம போட்டி பொறாம பகம அப்படின்றது என்னன்னே சுத்தமா தெரியாம கடைசியா நல்லவன் கெட்டவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணக்காரன் ஏழை, ஆண் பெண் வேறுபாடு இல்லாம பழகக்கூடிய ஒரே பருவம்னு சொன்னா அது குழந்தை பருவம் மட்டும்தான்.
அம்மா இத வாங்கி தாங்கம்மா, அப்பா இத வாங்கி தாங்கப்பான்னு அழுது அடம் பிடிக்கிற பருவமும் அடம் பிடிச்சத உடனே அடையிற வயசும் குழந்தை பருவத்துல மட்டும்தாங்க மேடம் இருக்கு. ஒரு மனுஷன் ஏங்கிக்கிட்டு இருக்க பருவம் எது தெரியுங்களா? மீண்டும் அமர முடியாத ஒரே ஆசனம் சிம்மாசனம் எது தெரியுங்களா மேடம்? தாயினுடைய கருவறை தான். அதனாலதான் சொல்றேன், முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரே பருவம்னு பாத்தீங்கன்னா அது குழந்தை பருவம் மட்டுமா தான் இருக்க முடியும்.
மேடம், நான் அழகா இருக்கேனா?
அழகா இருக்கீங்க.
உங்களை விட அழகா இருக்கேனா?
என்னை விட அழகா இருக்கிறீங்க.
அதுதாங்க இளமை.
அதான்.
பன்னி குட்டிய கூட பருவத்துலதான் அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த பருவம் தாங்க இது. 18 வயசு எப்ப ஆகுதோ அதுல இருக்கும் பாருங்க ஒரு இளமை, அதுதாங்க இனிமை. இளமைனாலே உங்களுக்கு ஞாபகத்துல ஒரு இனிமைன்னு அதுக்கு கூட ஒரு பாட்டு எழுதிருக்காங்க பாருங்க. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவது திறமை, அத்தனையும் புதுமை. அது எங்க எழுதுனாங்க, யாருக்கு எழுதுனாங்க? எங்களை பார்த்து தாங்க எழுதுனாங்க. மேடம், ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க. யார பார்த்து சொல்றீங்க? எங்களை பார்த்து தான் சொல்றாங்க. எங்க இளமையான துடிப்பை பார்த்து தான் சொல்றாங்க ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு. ஓடுற பாம்பை மிதிக்க மட்டும் செய்ய மாட்டோம் நாங்க, கையால பிடிக்கவும் செய்வோம். எங்க வாழ்க்கையில இனிமை மட்டுமே எங்க வாழ்க்கை இல்லைங்க, எதையாவது சாதிக்க துடிக்கிறதும் இந்த இளமையில தான். அந்த இளமை இனிமையானதுன்னு நான் பேச வந்திருக்கேன்.
Very good.